அமெரிக்காவின் அதிரடி வரி விதிப்பால் தமிழ்நாட்டில் நடைபெறும் முந்திரி ஏற்றுமதியில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் அப்படி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என தமிழக முந்திரி ஏற்றுமதியாளர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். இந்திய முந்திரி ஏற்றுமதி சந்தையில் மிக முக்கியமான பங்கு தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டி பகுதி பெற்றுள்ளது. இந்தியா முழுவதும் முந்திரி பயிரிடப்பட்டாலும் பண்ருட்டி முந்திரிக்கென்று தனி சுவை உண்டு. இதற்காக பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, விருதாச்சலம் பகுதிகளில் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவில் முந்திரி காடுகள் பயிரிடப்படுகின்றன. அதிலிருந்து ஆண்டுதோறும் இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு டன் முந்திரி பருப்புகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகளாவிய வர்த்தகத்தில் பங்கு பெறுகின்றன. பாரம்பரிய தொழில்நுட்பம், நுணுக்கமாக உற்பத்தி திறன் மற்றும் சுவைக்கேற்ற வகைப்பாடு என பார்த்து பார்த்து உற்பத்தி செய்யப்படும் கடலூர் முந்திரி பருப்புகள் America, Singapore, Malaysia, ஐரோப்பா, Russia, Saudi Arabia, Dubai, Oman உள்ளிட்ட ஏராளமான நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதன் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அந்நிய செலாவணி தமிழ்நாட்டிலிருந்து ஈட்டப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் முந்திரி தொழிலில் மட்டும் இரண்டு லட்சம் பெண் தொழிலாளர்கள் நேரடியாகவும் ஒரு லட்சம் பெண் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா உடனே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவுறுத்தி வந்தார். ஆனால் இந்தியா அதற்கு அடிபணியவில்லை. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்தது. அதன் எதிரொலியாக கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து முந்திரி பருப்புகள் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைப்பது அடியோடு நிறுத்தப்பட்டது. இதனால் ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயிரக்கணக்கான பெண் தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தீயாய் பரவி வந்தன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் முந்திரி தொழிலில் ஈடுபட்டிருக்கும் தொழிலாளர்களின் வயிற்றில் பாலை வார்க்கும் விதமாகவும் அமெரிக்காவின் அதிரடி வரி விதிப்பால் முந்திரி ஏற்றுமதியில் பெரிய அளவில் தமிழக ஏற்றுமதியாளர்களுக்கு பாதிப்பு இல்லை என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள ஏற்றுமதியாளர்கள் சங்க செயலாளர் ராமகிருஷ்ணன், சமீபத்தில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டாலும் கூட முந்திரி ஏற்றுமதியில் பெரிய பாதிப்பு இல்லை எனவும் சிங்கப்பூர், மலேசியா, ஐரோப்பா, ரஷ்யா, சவுதி அரேபியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு கூடுதலாக தொடர் ஏற்றுமதி நடைபெற்று வருவதாகவும் உறுதிபட கூறியுள்ளதால் முந்திரி தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.